பிடிவாத குணம், நல்ல பண்பாளர்கள், பக்குவம், பேராசையெல்லாம் இல்லாதவர்கள், பண்புக்கு இலக்கணமானவர்கள். நீங்க இல்லைன்னா பல குடும்பங்கள்ல வெற்றியே கிடையாது, பல குடும்பங்கள்ல மகிழ்ச்சியே கிடையாது. இன்னும் சொல்ல போனா சட்டம் தெரிந்தவர்கள், சட்டத்தின்படி நடக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். யாரை சார் பாராட்டிட்டு இருக்கீங்க, இது யார், இது வந்ததுலேருந்து இப்படி பாராட்டுறீங்கன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். நம்ம துளாராசிக்காரவங்க தான். என்னங்க துளாராசிக்காரவங்களே, நான் சொல்றது சரிதானே? சரிதானே? இதுல ஏதாவது ஒண்ணு இல்லை நீங்க சொல்ல முடியுமா? எல்லாம் இருக்குங்க, யாருக்கும் இந்த அருமை தெரிய மாட்டேங்குதே. எல்லாம் இருக்கு, யாருக்கும் இந்த அருமை தெரியல, நான் என்ன பண்றது? கவலைப்படாதீங்க. எதுவும் ஒரு காலம் தெரிய வரும், எதுவும் ஒரு காலம் தெரிய வரும். உண்மை ஒரு நாள் உலகுக்கு வரும். எவ்வளோ பெரிய இருட்டுல ஒரு விஷயத்தை மறைச்சு வச்சாலும் 12 மணி நேரம் கழிச்சு வெளிச்சம் வந்துதான் ஆகணும். 12 மணி நேரத்துக்கு மேல இருட்டு இருக்கல முடியுமா? முடியாது. வெளிச்சம் வரணும். நீங்க ஒண்ணே கேட்கலாம், நான் ஒரு டார்க் ரூம்ல வச்சுட்டேன்ப்பா அப்படின்னு. நல்லா கவனிங்க. ஒரு புகைப்படத்தை எடுக்கிறார் ஒரு கலைஞர். அவர் டார்க் ரூம்ல தான் பிரிண்ட் போடுவார். பிரிண்ட் போட்டால் அது வெளிச்சமாக தானே வருது. அப்ப இருட்டுக்கு போன விஷயம், இருட்டில் இருக்கிற விஷயம் வெளிச்சத்துக்கு வந்துதான் ஆகணும். இவ்வளவுதான் செய்தி. அப்ப ஒரு நாள் இந்த துளாராசிக்காரர்களை பற்றி பல பேர் பாராட்ட தான் செய்வாங்க. அந்த ஒரு நாள் பாராட்டணும், அதுக்கு முன்னாடி துளாராசியை புரிஞ்சிக்க முடியாது. அதனால துளாராசிக்காரர்களை பத்தி சில பேர் வார்த்தைகளால கொஞ்சம் வருத்தெடுப்பாங்க. நமக்கு கவலை வேண்டாங்க, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்குன்னு இருந்துட்டு போறோம். நமக்கு தான் முன்னாடி ஆராய்ச்சி தெரியுமே, இவனா நமக்கு சோறு போட போறான். நம்ம சாதாரணமாக பேசும்போது அதான் பேசுவோம். நாளைய தினத்திலேயே வாழ்க்கை முடியுதுனாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உள்ளவர்கள்னு சொல்லுவாங்க துளாராசிக்காரர்கள். ஆனா வாழ்ற வாழ்க்கை அர்த்தமானதாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட துளாராசிக்கு மனசக்தி, உடல் சக்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த அக்டோபர் 3 முதல். இந்த அக்டோபர் 3லேருந்து இந்த துளாராசிக்காரர்கள் சில விளையாட்டுகளை விளையாடணும். இறைவனோடு விளையாடணும், சக்தியோடு விளையாடணும். சக்தி கிடைக்கக்கூடிய காலம்.
இந்த அக்டோபர் 3 முதல். ஆமா, எப்பயுமே தமிழ் மாதங்கள்ல ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். அதுல அந்த புரட்டாசி மாதம் நமக்குள்ள இருக்கக்கூடிய சில சிந்தனைகளை தூண்டி நமக்கு போகாத ஊருக்கும் வழிகாட்டக்கூடிய அற்புதமான மாதம் புரட்டாசி மாதம். போகாத ஊருக்கு வழிகாட்டும். நம்மளால போகவே முடியாது, இந்த கதவுலாம் அடைக்கப்பட்டுடுச்சுன்னே சொன்னா கூட அந்த இடத்துக்கும் நம்மளால வழிகாட்டக்கூடிய அற்புதமான மாதம் தான் இந்த புரட்டாசி. அப்படிப்பட்ட மாதத்துல நவராத்திரி வரும். அந்த நவராத்திரியை சரியா அனுஷ்டித்தோம்னா, அந்த நவராத்திரியில சரியா அம்பாளை பிரார்த்தனை செய்தோம்னா, இந்த நவராத்திரியில அம்பாளை சரியா வழிபாடு செய்தோம்னா நமக்கு நல்லது நடக்கும். உடனே எல்லாரும் கேட்பாங்க, நவராத்திரினா அப்ப நாங்க கொலு வைக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. கொலு வைக்கிறதுனா என்ன? ஒரு பொம்மைகள்லாம் அடுக்கி வைக்கிறோம். அதை பத்தி நம்ம அடுத்தது ஒரு பிரீஃபா ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க. அதே பொம்மைகளை அடுக்கி வைக்கிறோம். அந்த பொம்மை ஒன்று ஒன்று ஒவ்வொரு வரலாறு இருக்கும், ஒரு புராணங்களை பற்றி பேசியிருப்போம், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அதெல்லாம். மேல் மொத்தம் 9 படி வைக்கணும். 9 படியில் முதல் படியில் என்ன இருக்கணும், ரெண்டாவது படியில் என்ன இருக்கணுங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்று இருக்கு. இப்போ இந்த கொலு வைக்கிறது அப்படிங்கிறதுல நாம என்ன எடுத்துக்கணும்? இந்த உலகத்திற்கு நாம பிறந்தோம், நம்மளும் ஒரு வரலாறாக மாறணும். இதுதான் மனிதனுடைய பிறப்பு. நம்ம பிறந்தோம் சார், நம்மளும் ஒரு வரலாறா இருக்கணும், சரித்திரம் படைக்கணும், சரித்திரம் படைக்கணும். நாளைக்கு நம்மளை பார்த்து 4 பேர் பார்க்க வரணும், பார்க்கணும், பேசணும். இதுக்கு நமக்குள்ள ஒரு பவர் வேணும். மனுஷன் சும்மாவே இருந்துட்டு போயிட்டா என்னங்க வாழ்க்கை? காலையில எழுந்தோம், தூங்கணும், எழுந்தோம், வேலைக்கு போனோம், சாப்பிட்டோம், திருப்பி சாயந்தரம் வந்தோம், சாப்பிட்டோம், படுத்தோம், தூங்கணும். சராசரி வாழ்க்கை. மாசம் 1 1ஆம் தேதி பிறந்தா சம்பளம் வரும், 10ஆம் தேதிக்குள்ள காலி ஆயிடும், மீதி 20ஆம் தேதி 20 நாள் கடன் வாங்கணும். அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. சராசரி வாழ்க்கை தான் வாழ்றோம். ஏதாவது சரித்திரம் படைக்கிறதுக்கான வாழ்க்கை வாழ்றோமா? ஒரு மாசம் கடன் கட்டாம இருந்தாலே சரித்திரம். ஒரு மாசம் சரியா கடனை கட்டிட்டாலே சரித்திரம். அதுவே பெரிய சரித்திரம் படைச்சாச்சுரா, அப்போ அப்பா இந்த மாசம் கடன் கட்டியாச்சுரா. கடன் வாங்கும் போது இருக்கிற சந்தோஷம் கடன் கட்டும் போது இருக்காது. ஏன்னா கடன் வாங்கும் போது நம்மள்ட்ட எதுவுமே இருக்காது. கடன் கட்டும் போது நம்மள்ட்ட பொறுப்பு இருக்கும், அதை அடைக்கணும், பெரிய கஷ்டம். இப்போ சரித்திரம் படைக்கிறதுல சும்மா இல்லை. பொதுவாக அந்த காலத்துல நீங்க வேணா பாருங்க, சரித்திரம் படைத்தவர்கள்லாம் எல்லாம் குடும்பம் குட்டியெல்லாம் விட்டவங்க தான். ஏன்னா குடும்பத்தோட இருந்தவங்கள சரித்திரம் படைச்சாங்க.
பொதுநலம்னு சொல்லுவாங்க, ஃபேமிலியை விட்டுட்டு நவுந்து போயிடுவாங்க மக்கள். அப்பதான் மற்றவங்களை பத்தி சிந்திக்க முடியும். ஃபேமிலியோட இருந்தோம்னா நம்மளை பத்தி தான் சிந்திக்க முடியும். நம்ம இன்னைக்கு ஃபேமிலியில சந்தோஷப்படுத்துறதே சரித்திரம். ஒரு தகப்பனார் வந்து நல்ல தகப்பனார் யார் அப்படின்னு கேட்டான். ஒரு நல்ல குடும்ப தலைவர் யார் அப்படின்னு கேட்டான். ரொம்ப சிம்பிள். தன் மனைவி அந்த குடும்ப தலைவரை பற்றி, என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், என்னை நல்லா வச்சிருக்கிறாரு, என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, அவருக்கு நான் வாழ்க்கை துணைவியா வந்தது எனக்கு ஆனந்தம் அப்படின்னு ஒரு மனைவி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா அது 10 பச்சை இங்கு போடுறதுக்கு சமம், பச்சை இங்கு கையெழுத்து போடுறதுக்கு சமம். ஒரு பிள்ளைங்க எனக்கு நல்ல அப்பா, எங்கள் அப்பா எனக்கு நல்லா பார்த்துக்கிறாரு, அவர் சில நேரத்தில் திட்டுவார், ஆனால் பட் நல்ல நேரத்தில் சொல்லுவார், அவரை மாதிரி ஒரு அப்பா கிடையாது அப்படின்னு பிள்ளைங்க சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா அவர் தான் குடும்ப நல்ல தலைவர். இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா? எவ்வளோ கஷ்டப்படணும் நினைச்சு பாருங்க. அவ்வளோ சீக்கிரம் இதுங்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்துருமா? அதே மாதிரி குடும்ப தலைவிக்கும் அதே தான். ஒரு குடும்ப தலைவர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். என் மனைவி வந்து நான் எது சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, என்னை இன்னைக்கு வழி நடத்துறாங்க. சில நிறைய பேர் மேடைகளில் பேசலாம், எனக்கு பின்னாடி இவர்கள் இருக்கிறார்கள், அதெல்லாம் சும்மா. அதில் எவ்வளோ கதை இருக்குன்னு தெரியுமா? மேடைக்கு அலங்கார வார்த்தைகள் இருக்கும். உண்மையா என் மனைவி என்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு காரணம் அவ தான் அப்படின்னு ஒரு ஆண்மகன் ஒரு இடத்துல சொன்னான்னா அதுதான் அந்த பெண்ணுக்கு கிடைக்கிற சர்டிபிகேட், வேற எதுவுமே கிடையாது. என் பிள்ளைங்க அது மாதிரி எங்க அம்மா எனக்கு எல்லாமே சப்போர்ட் எங்க அம்மா தான் அப்படின்னு ஒரு பெண்மணியை பார்த்து அந்த பிள்ளைங்க சொல்லிடுச்சுன்னா அந்த அம்மாவுக்கு கிடைக்கிற ஆனந்த கண்ணீர் அதுதான், அதான் வெற்றி. அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. நீங்க கோடி கொடுத்தாலும் அதில் வேலை செய்யாது. பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. பணத்தை வச்சு சும்மா சொற்பமான ஆசைகள், தெரியாத முகங்களை வேணா சம்பாரிச்சுக்கலாம். தெரிந்த உள்ளங்களோடு வாழ்வதற்கு நல்ல வார்த்தைகளும் நல்ல வாழ்க்கைக்கு நல்ல செய்திகள் தான் தேவை, நல்ல மனசு தான் தேவை. அப்ப இந்த காலம் இவர்களுக்கு நல்ல பவரை கொடுக்கும். ஒரு அற்புதமான பவரை கொடுக்கிறது தான் அந்த புரட்டாசி நவராத்திரி. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல வைபை ஏற்படுத்துறது. அதாவது உலகத்துல பேரு வந்து புகழ் கண்டிப்பா கிடைக்கணும். வள்ளுவ பெருந்தகை அழகாக இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார், தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றாமை நன்று. புரியுதுங்களா? தோன்றலின் தோன்றாமை நன்று, அவ்வளவுதான். நமக்கு தோன்றவே வேண்டாம். அப்ப புகழ்ங்கிறது அவசியம். அது நம்மளோடு இருப்பவர்கள் நமக்கு புகழை கொடுக்கணும். அதுக்கு நமக்கு ஒரு சக்தி இருக்கணும், ஒரு பவர் இருக்கணும், அம்பாள் அனுகிரகம் இருக்கணும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமா அம்பாளுடைய அனுகிரகம் வேணும். அப்பதான் அவங்க வாழ்க்கையுடைய பயன் கிடைக்கும். ஏன்னா மனுஷா அவளுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டான். துளாராசியை பொறுத்த வரைக்கும் பராசக்தி தான் ஹெல்ப்.
அப்படிப்பட்ட அந்த பராசக்தி ஹெல்ப் பண்ற டைம் தான் நவராத்திரி. துளாராசியில பிறந்த என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள், நவராத்திரியை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி நவராத்திரி வருது. இந்த 9 நாட்கள் துர்கா பரமேஸ்வரியை நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. சரஸ்வதி தேவியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. 3 சக்திகள். முதல் 3 நாள் துர்க்கை, இரண்டாவது 3 நாள் மகாலட்சுமி, மூன்றாவது 3 நாள் சரஸ்வதி. இந்த அதாவது 9 நாட்கள் இந்த 3 சுவாமியை வழிபாடு பண்ணணும். டெய்லி கார்த்தால பூஜை உங்க வீட்டில். இந்த 9 நாள் 2 வேளை பூஜை பண்ணணும். கார்த்தால பூஜை அவசியம். சுவாமி பூஜை, அபிஷேகம், ஆராதனைகள், காலையில ஒரு சூடா நைவேத்தியம், பால் சூடு நைவேத்தியம், சூடா பால் நைவேத்தியம் பண்ணா நல்ல விசேஷம். சர்க்கரை போட்டு நைவேத்தியம் பண்ணி, அது நைவேத்தியம் பண்ற பொருளை முதல்ல நம்ம சாப்பிடணும். நிறைய பேர் நைவேத்தியத்தை பண்ணிட்டு அதை அங்கேயே வச்சிடுறாங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அது கைடியில கொண்டு கொட்டிடுவோம். நைவேத்தியத்தை பண்ணி தூப தீபம்லாம் காட்டி தீபாரணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு விபூதி குங்குமம் இட்டுட்டு அந்த ஒரு இப்போ ஒரு டம்ளர் பால் நைவேத்தியம் பண்ணிருக்கோம்னா காய்க்கிற பாலோட நம்ம வீட்டில் காஃபி குடிப்போம், டீ குடிப்போம், அதுல அதை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி எல்லாரும் கொடுக்கணும். இல்லைன்னா 2 2 ஸ்பூனாவது வாயிலுக்கு போட்டுக்கணும். சில வீட்டிலலாம் பாலை நைவேத்தியம் பண்ணி சாயந்தரம் தயிராக்கி கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் இதில் சிங்கில் கொட்டுவோம். தவறு. பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணால் பானகத்தை நம்ம குடிக்கணும். வாழைப்பழம் வெத்தலை பாக்க வச்சு நைவேத்தியம் பண்ணால் அந்த வாழைப்பழத்தை சாப்பிடணும். வெத்தலை பாக்க நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கணும். எதுவுமே நான் வெத்தலை பாக்கே போட மாட்டேங்கன்னா வெத்தலை கசாயம் வச்சு குடி அப்படின்னு. பொருள் அதுதான். அவ சாப்பிட்டதை நம்ம சாப்பிடணும், சுவாமி சாப்பிட்டதை நம்ம சாப்பிடணும். அப்ப கார்த்தால சாயரிச்சு அதே மாதிரி 5 முக குத்து விளக்கு தீபம், குத்து விளக்கு வச்சு விளக்கேற்றணும். தீபம் நெய்வு தீபம் தான் போடணும். 5 முகம் பஞ்சு திரியில போடுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுடைய அந்த குத்து விளக்கோட பாதத்தில் வச்சுட்டு முதல் 3 நாள் துர்க்கை, அடுத்த 3 நாள் மகாலட்சுமி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. இந்த 9 நாட்களும் 9 சுவாமியோட அஷ்டோத்திரம், இந்த 3 சுவாமியோட அஷ்டோத்திரம், 3 சுவாமியோடைய போற்றி படிக்கலாம். முதல் 3 நாள் துர்க்கை அஷ்டோத்திரம், இல்லைன்னா துர்க்கை போற்றி, ரெண்டுமே சேர்த்து படிங்க, ரொம்ப நல்ல விசேஷம். ரெண்டாவது 3 நாள் மகாலட்சுமி, மூணாவது 3 நாள் சரஸ்வதி. இது மாதிரி இந்த அஷ்டோத்திரத்தை படிச்சுட்டு குங்குமம், தாழம்பு குங்குமம் அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம், சக்கரை பொங்கல், அக்கார படிசல், எலுமிச்சம்பழ சாதம், சக்கரை சாதம், தேங்காய் சாதம், பொங்கல், இது மாதிரி நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பானகம் சாயரிச்ச கம்பல்சரி நைவேத்தியம் பண்ணணும்.
பானகம் தயாரிச்ச நைவேத்தியம், கடலை, கொண்ட கடலை, கடலைப்பருப்பு, ஒரு சுண்டல் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. டெய்லி ஒரு வீட்டுக்கு ஒரு பெண்களை கூப்பிட்டு, சுமங்கலிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு குங்குமமாவது கொடுத்து அனுப்பணும். இதை மட்டும் 9 நாட்கள் தொடர்ந்து துளாராசிக்காரர்கள் செய்து வர உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி வெளிப்படும். உங்களுக்குள்ள ஒரு கண்டிப்பா அம்பாள் உங்களோடு உட்காருவா. நீங்க நினைக்கிற விஷயத்தை சந்தோஷப்படுத்துவா, சங்கடம் இல்லாம உங்களுக்கு நடத்தி கொடுப்பா. உறவுகள் உங்களை தூக்கி போட்டாலும் உங்கள் கனவுகளுக்கு அம்பாள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பா. உங்கள் கனவுகளை அம்பாள் நிறைவேற்றி கொடுப்பா. இந்த 9 ராத்திரியும் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு உங்களை அழைத்து செல்லும். நிச்சயம் செய்யுங்க, நம்பி செய்யுங்க. துளாராசிக்காரர்களே, கடவுள் உங்களோடு இருப்பார். நல்லதே நடக்கும்.